அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்குமார் கதிர்வேல், டீம் ஆர்டிஎஃப்எல் இருந்து. trading psychology பார்ட் சொல்ல மறந்த கதை அப்படிங்கிற மாதிரி அதிகம் பேசப்பட வேண்டிய அதே நேரம் அதிகம் பேசப்படாத ஒரு டாபிக் ட்ரேடர்ஸ் கம்யூனிட்டியில் இருக்கு அப்படின்னா trading psychology. 2 நாளைக்கு முன்னாடி என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ், ஒரு 15 லட்ச ரூபா இழப்புகளை சந்தித்த ஒரு அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து நேற்றைய முதல் நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த டே வரைக்கும் ஒரு 15 லட்ச ரூபா இழப்புகளை சந்தித்த ஒரு ஸ்டேட்மெண்ட், ப்ளஸ் அதோட வந்துட்டு ஒரு 1.5 லட்ச ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபா புரோக்கரேஜ் சார்ஜ் பே பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட். கிட்டத்தட்ட ஒரு 17 லட்ச ரூபா லாஸ் ஒரு சிங்கிள் அக்கௌண்ட்ல. அந்த பர்சன் கிட்ட நேற்று நான் தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசினேன். அவர் சொன்ன கருத்துக்கள், அவர் செஞ்ச விஷயங்கள் வெகுளும் என்ன ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. 17 லட்ச ரூபா லாஸ் அப்படிங்கிறது ஒரு சிங்கிள் அக்கௌண்ட்ல. அவருடைய மற்ற சில அக்கௌண்ட் எல்லாம் சேர்த்து பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 55 லட்ச ரூபா லாஸ். அது கேட்டோன்னு ரொம்ப மனசு உடஞ்சிருச்சு. எவ்வளவோ கஷ்டப்பட்டு பிரைமரி ஏர்ன் பண்ணக்கூடிய அந்த பணத்தை ரொம்ப அஜாக்கிரதையா வந்துட்டு ஒரு 6 மாத காலத்துல வந்துட்டு அந்த 55 லட்ச ரூபாயை தொலைச்சிட்டு போறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஹார்ட் ஏர்ன்டு மணி, பணத்தை காப்பாற்றி வைக்கக்கூடிய திறமை நமக்குள்ள இருக்கணும். சம்பாரிச்ச பணத்தை காப்பாற்றி வைக்கக்கூடிய திறமை இருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து அதை வச்சு சம்பாதிக்கிற திறமையை வளர்த்துக்க முடியும். காப்பாத்துறதுக்கே வந்துட்டு நமக்கு கஷ்டப்படும் பொழுது அதை வச்சு நம்ம ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வரோம் அப்படிங்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். அது எந்த துறையா இருக்கட்டும், எந்த ஒரு வியாபாரமா இருக்கட்டும், வர்த்தகமா இருக்கட்டும், ட்ரேடிங்கா இருக்கட்டும், ஒரு ஹோட்டல் பிஸ்னஸா இருக்கட்டும், இல்லை ஒரு ரீட்டைல் பிஸ்னஸா இருக்கட்டும், எந்த பிஸ்னஸா இருந்தாலும் சரி, சம்பாரிச்சிருக்கக்கூடிய கொண்டு வந்து ஒரு இடத்துல சம்பாரிச்ச முதன்மையாக வந்திருக்கக்கூடிய வருமானத்தை காப்பாற்றக்கூடிய தகுதி இல்லாத போது நாம வந்து பிஸ்னஸ் பண்றதுக்கு நம்ம தகுதி இல்லாத ஆட்கள். பணம் இருந்தா யார் வேணாலும் பிஸ்னஸ் பண்ணலாம், பணம் இல்லாமலும் பிஸ்னஸ் பண்ணலாம். மூலதனம் அறிவு. ஆனா இந்த இடத்துல வந்துட்டு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஓடிக்கிட்டே இருக்கிறது முக்கியம் கிடையாது. ஓடுறதுல வந்துட்டு ஒரு ரீசனபிளான ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும். சும்மா ஓடிக்கிட்டே இருந்தா மணி முட்கள், அதாவது கடிகாரத்துல வந்து முட்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. அது ஒவ்வொரு நாளும் நாட்களை கடந்துட்டு தான் இருக்கு. அது அதோடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கு. நம்மளும் ஓடிக்கிட்டு தான் இருக்கோம், நம்மளுடைய பணமும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா நமக்கு வந்து அது கையில கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் என்ன? பங்குச்சந்தையில வரக்கூடிய 90% நபர்கள் மன உளைச்சல், நிம்மதியின்மை and capital loss, hard earned money கைவிட்டு போறது, இதெல்லாம் சந்திச்சுட்டு இருக்காங்க. இது ஏன் வந்து அவங்க சந்திச்சுட்டு இருக்காங்க?
அவங்களுக்குள்ள அவங்க முதலீடு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது அவங்களை அந்த தனிப்பட்ட நபர் தன்னை உணர்ந்து, தான் செய்ய வேண்டிய வேலைகளை உணர்ந்து, தன் எந்த இடத்துல இருக்கோம், நம்ம எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல நம்ம உள்ள என்டர் ஆகிறோம், எங்கிருந்து இந்த பணத்தை நம்ம கொண்டு வரோம், நம்மளுடைய முதன்மையான வருமானம் என்ன, ஒரு 10 வருஷ வாழ்க்கையை நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம தொலைக்க போறோம். ஒரு 50 லட்ச ரூபாங்கிறது மிகப்பெரிய பணம். ரொம்ப அஜாக்கிரதையை நம்ம தொலைச்சிட்டு போறோம். அந்த 50 லட்ச ரூபாயிலிருந்து 60 லட்ச ரூபாய் பணத்தை நம்ம திரும்ப எடுக்கிறதுக்குள்ள நம்ம வந்துட்டு பல விஷயங்களை இழக்க வேண்டியிருக்கும். ஆனா ரொம்ப ஈஸியா வந்து இந்த பங்குச்சந்தை நம்மளை வந்து மனசை மாத்திடுது, ஒரு போட்டி மனப்பான்மையை உண்டாக்கிடுது. போட்டி இங்க வந்து பங்குச்சந்தைக்கும் உங்களுக்கும் கிடையாது, போட்டி உங்களுக்கும் உங்களுக்கும் மட்டுமே போட்டி. ஜெயிக்க வேண்டியது பங்குச்சந்தை இல்லை, உங்களை நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லி நேற்று அந்த அலைபேசியை நான் கட் பண்ணேன். மனசுக்குள்ள இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கு. எல்லாருமே வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். வளர்ச்சி என்பது வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பா, அடி அடியா, ஒவ்வொரு அடியிலையும் தாண்டி வரணும் வளர்ச்சி அப்படிங்கிறது. 2 முறை நம்ம வந்து தொடர்ச்சியா வந்து ஒரு லாபத்தை பார்க்கும்போது மூணாவது முறை மிகப்பெரிய அடி முதுகலை விழுதே, இதை எப்படி தடுக்கிறது? 9 அதிசய குணங்கள் கொண்ட மனிதன் நம்ம தான், வேற யாரும் கிடையாது. இந்த அனைத்து குணங்களும் நம்மளுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் உள்ள மிங்கிளாகி போயிருது. அது அப்படியே பங்குச்சந்தையில வெளிப்படுது. கோபத்தை காட்ட வேண்டிய இடத்துல நம்ம கோபத்தை காட்டிடுறோம். அதே நேரம் வந்து அதிக பேராசையை காட்டக்கூடிய இடத்துலையும் பேராசையை காட்டிடுறோம். பயத்தை காட்ட வேண்டிய பயத்தை வந்து காட்டணும் அப்படிங்கிற இருக்கக்கூடிய இடத்துல நம்ம பயத்தை காட்டிடுறோம். பலவிதமான அனைத்து தருணங்களையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடமா வந்து பங்குச்சந்தையும் மாறி போயிருச்சு. உள்ள வரும்போது ரொம்ப அஜாக்கிரதையா நினைச்சு வரோம், எனக்கு இது தெரியும் அது தெரியும் அப்படின்ட்டு. ஒன்றும் தெரியாது சார். இங்க இருக்கக்கூடிய நீள அகலம் பத்தி நமக்கு தெரிஞ்சதுன்னா உள்ள வரவே மாட்டோம். தெரிஞ்சுக்கிட்டு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரணுமோ அதை தெரிஞ்சுட்டு உள்ள வருவோம். உள்ள வரவே மாட்டோங்கிறது என்னுடைய கருத்து கிடையாது. எதெல்லாம் உண்மையா தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுட்டு உள்ள வரணும். எதிராளி போராளி கையில வச்சிருக்கக்கூடிய ஆயுதம் வந்து மிகப்பெரிய ஆயுதம். அவங்க வச்சிருக்கிறதெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய ஆயுதங்கள். நம்ம வெறுங்கையில வந்து முளம் போட்டுக்கிட்டு இருக்கோம், எனக்கு இதெல்லாம் தெரியும் அதெல்லாம் தெரியும்ட்டு. கடைசியில் என்ன ஆயிருது, தூக்கி உட்கார வச்சிடறாங்க தனியா. ராஜா நீங்க இதுக்கு ஒத்து வர மாட்டீங்க, நீங்க அப்பப்போ வாங்க, அப்பப்போ வேடந்தாங்கல் பறவைகளாட்டம் வந்துட்டு அப்பப்போ காசை மட்டும் கொடுத்துட்டு போங்க உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படிங்கிற மாதிரி பாவிக்க ஆரம்பிச்சிருது. இதை கொஞ்சம் நிறுத்தி நிதானமா மாத்தி யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும் பொழுது அந்த இடத்துல நம்ம வந்துட்டு ஒரு சடன் சேஞ்ச் கொடுக்கணும். அந்த சேஞ்ச் என்னுடைய மாணவர்கள் பல பேருக்கு கிடைச்சிருக்கு. அவங்களுடைய கருத்துக்களை நான் வந்து கடைசியா வந்து இந்த காணொலியில பிற்பகுதியில் நான் நினைக்கிறேன்.
இப்போ நேரடி கேள்வி தாக்குதல்கள், இந்த trading psychology, இந்த பங்குச்சந்தை, வருமானம், இழப்புகள், லாபங்கள், இதெல்லாம் ஒரு மனிதனுடைய மனநிலை எப்படி மாத்துது, எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ப்ரொஃபஸர் ராதா அவர்கள் என்னிடம் சில கேள்விகளை கேட்பார்கள். அதற்கான பதில்களை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். மேம் வணக்கம்.
ஹலோ சார். வணக்கம் சார். சார், இந்த trading psychology வந்துட்டு ஒரு it's gaining prominence, ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு ஆக்சுவலி. ட்ரேடிங் யாரெல்லாம் ட்ரேடிங் பண்றாங்களோ அவங்களுக்கு அது கண்டிப்பாக தேவைப்படுறது. நீங்க ரொம்ப அழகாக சொன்னீங்க நீங்க இப்போ கொஞ்ச நேரத்துல என்னெல்லாம் இன்கிரீடியன்ஸ் அதுக்கு தேவைப்படுறதுன்னு. நீங்க வந்துட்டு how to cultivate discipline, எப்படி வந்துட்டு ஒரு டிசிப்ளின் கல்டிவேட் பண்றது, ஒரு ட்ரேட்ஸ் எடுக்கும்போது நம்ம ஒரு ட்ரேட் எடுக்கிறோம்னாக்கா அதுல என்னெல்லாம் விஷயங்கள் நம்ம வந்துட்டு மனசுல வச்சுக்கணும் before we take the trade, I mean psychological ஆஸ்பெக்ட்ல and cultivate our discipline, அது டு டேக் it forward கொஞ்சம் சொல்றீங்களா?
Yes ma'am. இது வந்துட்டு அது எப்படி கல்டிவேட் பண்றது நீங்க கேட்குறீங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இது ஒரு பண்பட்ட நிலம், நம்மளுடைய கலாச்சாரத்துல ஊறி போன விஷயங்கள் தான் அது. பொறுமை, பொறுமை, பொறுமை. எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையா இருக்குமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு வந்துட்டு வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கூட வந்து ஒரு முக்கியமான ஒரு கிரியா ஊக்கின்னு சொல்லுவாங்க, அல்லது கேட்டலிஸ்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அது வந்து முயற்சி. அந்த பொறுமையோடு சேர்ந்த முயற்சி கண்டிப்பா வந்துட்டு நம்மளை வந்து லிஃப்ட் பண்ணி விடும். ரொம்ப அவசரப்படக்கூடாது. ரொம்ப அதிகப்படியான ஒரு ஆர்வத்துல, ரொம்ப அதீத ஆர்வத்துல நான் ஒரே நாள்ல வந்துட்டு இதை செஞ்சிருவேன், இல்லை ஒரே நாள்ல வந்து நான் அதை செஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதீத ஆர்வத்துல நம்ம எதையாவது அப்ரோச் பண்ணும்போது, எஸ்பெஷலி ட்ரேடிங்ல அப்ரோச் பண்ணும்போது, அதுக்கு வந்து நமக்கு பேக் ஃபயர் பண்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. ரொம்ப பொறுமையா நிதானமா அப்ரோச் பண்ண வேண்டிய ஒரு டெர்மினல் தான் இந்த ட்ரேடிங் டெர்மினல் அப்படிங்கிறது. மனதளவுல ரொம்ப பேலன்ஸ்டு பர்சனா இருக்கணும். ஆமாங்க, இது கேட்கறதுக்கு இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண முடியுமா சார், இந்த மாதிரிலாம் இருக்க முடியுமா சார்? அந்த மாதிரிலாம் நீங்க இருக்க முடியாம இருக்கிறனால தான் சார் நீங்க இன்னமும் ஃபெயிலியரான ட்ரேடரா இருக்கீங்க. கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பாருங்க சார். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. நம்ம கலாச்சாரத்தோட ஒன்றி போய் பாருங்க. பொறுமையை கடைபிடிச்சு பாருங்க, நிதானத்தை கடைபிடிச்சு பாருங்க, நின்று யோசிச்சு பாருங்க. சக்சஸ்ஃபுல் ட்ரேடரா மாறி வருவீங்க. 90 பேத்துக்குள்ள ஒருத்தரா போய் நின்று இது பொய்ன்னு சொல்றது ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லிடலாம். ஆனா 10 பேத்துக்குள்ள நின்று திறமையா ஜெயிச்சு வந்துட்டேன், நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு வந்துட்டு திறமை வேணும். அது கொஞ்சம் எதிர்நீச்சல் போடணும். மனதளவுல சில விஷயங்களை மாத்தணும். அதை மாத்தினா இது நடக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. சாத்தியமாக விஷயங்கள் எதுவுமே கிடையாது. சாத்தியமாகக்கூடிய விஷயங்கள் தான் இங்க இருக்கு.
மனதளவில் நம்மளை கொஞ்சம் பண்பட்ட நிலையில மாற்றி வச்சுக்கணும். இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில ஆறாவது விரலா மாறி போன அந்த தொலைபேசி, அலைபேசி, தொல்லைபேசியா மாறி போன அந்த ஒரு ஆறாவது விரல், அது நம்ம வாழ்க்கையை பல வகையில மாறி கொண்டு போயிருந்திருக்கு. அதை கூட பாசிட்டிவா நம்ம எடுத்துட்டு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு நம்ம பயன்படுத்த தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னா பரவாயில்ல. அது இல்லாம அது எப்படி மூழ்கி போய் உள்ள நம்ம நேரத்தை கடந்து தொலைக்கிறோமோ அந்த மாதிரி இந்த இடத்துலயும் வந்துட்டு நம்மளுடைய மனதை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய திறமை வச்சிருக்கோம் அப்படின்னா இல்லை ஜெயிக்க முடியும். புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு அலைகள் அதிகம் இருக்கக்கூடிய நீர்நிலை பரப்புகள் தெளிவான ஒரு வெளிச்சத்தை இல்லை தெளிவான ஒரு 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 இமேஜை நமக்கு காட்டாது. ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு கடல் பரப்புல அதோடைய நிலத்தடியில் என்ன கிடக்குங்கிறது நமக்கு தெரியாது. ரொம்ப நிதானமான அமைதியான சூழ்நிலையில ஒரு நீர் பரப்பு, ஒரு நீர்நிலை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதோடைய தரைப்பகுதியில என்ன இருக்கு, என்ன மீன் நீந்திக்கிட்டு இருக்கு, கீழே என்ன கல் கிடக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ நிதானம், பேஷன்ஸ், அது ரொம்ப முக்கியம். அதோட சேர்ந்து எடுக்கக்கூடிய சமயோஜித புத்தி முடிவுகள் மிகச் சிறப்பான ரிசல்ட்டை கொடுக்கும்.
Thank you sir. ரொம்ப அழகா சொன்னீங்க நீங்க. Patience and balanced mindset. Zen மோட்ல இருந்துட்டு ஒரு மெடிடேட்டிவ் ஸ்டேட்ல இருக்கும்போது தான் ட்ரேட் பண்ணணும். வரி, கவலைகள்லாம் இருந்துட்டு மைண்ட் கிளவுட்டா இருக்கும்போது ட்ரேட் எடுத்தாக்கா கொஞ்சம் it won't be proper அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க நீங்க. And next question for you would be, எப்பெல்லாம் வந்துட்டு இந்த கிரீட், ஃபியர், ஆங்ஸைட்டி நமக்குள்ள வருது, எப்படி நம்ம அதை ஓவர் கம் பண்ண முடியும்? ஒரு ட்ரேட் எடுக்கும்போது எப்போ பொசிஷன் கட் பண்ணணும்? அந்த கிரீடு, இல்ல அந்த ஃபியர், இந்த ஆங்ஸைட்டி, கவலைகள் எப்போ அது வரும் ஜென்ரலா? அண்ட் அது இல்லாம வந்துட்டு நம்ம ஒரு ட்ரேட் எடுக்கிறோம்னாக்கா அது how can we overcome these emotions? அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
Okay, fine. Yeah, sure, கண்டிப்பா. இப்போ இந்த கிரீட் அண்ட் ஃபியர் இது ரெண்டுமே எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பங்கு சந்தையுடைய நீள அகலத்தை முழுசா புரிஞ்சுக்காத போது தான் அந்த கிரீட் அண்ட் ஃபியர் வரும். இது ஏன் நடக்குது? ஒரு கேண்டில் ஸ்டிக் ஒரு பக்கம் வந்துட்டு இவ்வளோ ஒரு பிளாக் சைஸ் கேண்டில் கொடுக்குது, ஒரு வால்யூம் ஸ்பர்ட் அந்த இடத்துல இருக்கு, ஒரு முக்கியமான சில ஸ்டாக்ஸ், ரிச் ஸ்டாக்னு சொல்லக்கூடிய Reliance, ICICI, HDFC and some other stocks, இதெல்லாம் வந்துட்டு ஒரு மூவ் கொடுக்குது. அண்ட் அதுக்கு எகென்ஸ்டா ஃபியூச்சர்ஸ் போகுது. இதெல்லாம் பத்தி நம்ம எதையுமே யோசிக்காம நம்ம நேரடியாக வந்துட்டு உள்ள குதிப்போம். இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு பிளாக் சைஸ் கேண்டில், ஒரு பெருசா ஒரு கேண்டில், அதுல வால்யூம் எப்படி இருக்கு என்னங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டோம், உள்ள குதிச்சிடும். அண்ட் அது போல ஆப்போசிட்ல டவுன் சைட்ல வரும் பொழுதும் அதே போல வந்து ஷார்ட் சைட்ல உள்ள குதிக்கும். இது கண்களால் பார்க்கப்படக்கூடிய விஷயங்களை பார்த்து செய்ய வேண்டியது வியாபாரம் கிடையாது. அது அறிவு கண்களால் வந்து நம்ம அறிவு தேடல்கள் மூலியமா தேடக்கூடிய விஷயங்களை பொறுத்து நம்ம ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்றது தான் இருக்கு சக்சஸ்.
வெளிப்புற தோரணையில நம்ம வந்துட்டு சில ட்ரேட்ஸ் எடுத்து 1 or 2 times நமக்கு சக்சஸ் கிடைச்சிருக்கும். 5 முறை எடுக்கும்போது வந்து ஒரு முறை 2 முறை சக்சஸ் கிடைக்கும். 3 முறை நமக்கு வந்து மிகப்பெரிய தோல்விகளை கொடுத்துருக்கோம். என்ன லாபத்தை எடுத்தோமோ அந்த லாபத்தையோட சேர்த்து கேபிட்டலையும் எடுத்துட்டு போயிருக்கும். அப்போ இங்க பாக்குறது வந்துட்டு சும்மா ஒரு ஃபேக்கான ஒரு இது. இந்த ரியல் அப்படின்னு சொன்னோம்னா இதோடைய மூவ்மெண்ட்ஸ், இந்த பங்குச்சந்தையுடைய நகர்வுகள், இதோடைய இது என்ன மாதிரியான நேச்சர்ல இது மூவ் ஆகிட்டு இருக்கு, இதுக்குன்னு ஒரு ஒரு கர்மா இருக்கும் இல்லையா, ஒரு அந்த இதை ஃபாலோ பண்ணி இது போயிட்டு இருக்கும். அதை புரிஞ்சுக்காம நம்ம உள்ள போகும்போது நமக்கு அந்த கிரீட் அண்ட் ஃபியர் வரும். பங்குச்சந்தையுடைய நேச்சர், பங்குச்சந்தையுடைய நம்ம மிங்கிள் ஆகும் பொழுது, பங்குச்சந்தையுடைய நகர்வுகளோட நம்மளை இணைத்துக் கொள்ளும் பொழுது, நம்ம அது சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்கும் பொழுது இந்த ஃபியர் ஃபேக்டர், இந்த கிரீட் ஃபேக்டர் இதெல்லாம் வராது. அந்த நேரமெல்லாம் அதை நம்ம வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல அப்படியே டீல் பண்ணி கொண்டு போய் தள்ளிட்டு போயிட்டே இருப்போம். போப்பா நான் அப்புறம் பாத்துக்கிறேன், எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு என்னுடைய பங்குச்சந்தை வந்து எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கும், நான் அப்போ பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு. பங்குச்சந்தையில நம்ம தொழில் பண்ணும்போது பங்குச்சந்தையை முழுமையாக நம்பணும். பங்குச்சந்தையை எப்போ முழுமையாக நம்ப முடியும் அப்படின்னா அதை முழுமையாக புரிந்து கொள்ளும் பொழுது நம்ப முடியும். எப்பொழுது முழுமையாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டா அதை அப்சர்வ் பண்ணும்போது, அப்சர்வேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதை கவனமா அதை வாட்ச் பண்ணும் பொழுது அது கூட நம்ம டிராவல் பண்ண முடியும், அதை புரிஞ்சிக்க முடியும். So the lack of understanding இல்லை வந்து அந்த கண்டென்ட் கேப் இருக்கு அந்த இடத்துல. பங்குச்சந்தையை முழுசா புரிஞ்சுக்காதனால தான் அந்த ஃபியரும் அந்த ஒரு கிரீடும் உள்ள வருது. So this is the answer for that question.
Thank you, sir. It was very beautiful. You have just put it across. அதே ஐ மீன் நெக்ஸ்ட் கொஸ்டின், அதுக்குள்ளேயே இருக்கிற ஒரு கொஸ்டின் வந்துட்டு, ஒரு வெற்றியும் ஒரு தோல்வியும், ஒரு ட்ரேட்ல நம்ம எடுக்கிற ஒரு வெற்றியும் ஒரு ட்ரேட்ல நம்ம எடுத்த தோல்வியும் எப்படி நம்ம பார்க்கணும் அதை, and what should be our emotion towards that? இப்போ ஒரு வெற்றி வந்ததுனாக்கா நம்ம ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆயிட்டோம் sometimes, and it can reflect in our other trades. இல்லை தோல்வி வந்ததுனாக்கா we get into some kind of a depressive state, and then how does it affect நம்ம மற்ற ட்ரேட்ஸ் எடுக்கிறதுல எப்படி பாதிப்பு வருது, அதை பத்தி கொஞ்சம் லைட்டா சொல்றீங்க?
Fine, நல்ல கொஸ்டின், நல்ல கொஸ்டின் மேம், நல்ல கொஸ்டின், ரொம்ப அருமையான கொஸ்டின் இது. வெற்றியையும் தோல்வியையும் ஒரே சமச்சீராக பார்க்க வேண்டிய மனநிலை ஒரு ட்ரேடருக்கு கண்டிப்பா இருக்கணும். ஒரு வெற்றி மிகப்பெரிய வெற்றியா இருக்கலாம். அந்த வெற்றி வந்துட்டு அவருக்கு வந்து ஒரு 10x கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு 5x கொடுத்துருக்கலாம், அல்லது ஒரு 2-3x கொடுத்துருக்கலாம். அது ஒரு மிகப்பெரிய வெற்றி தான் அது. அந்த வெற்றியை அவர் எப்படி அணுகிறாரோ அதே போலதான் அவர் அந்த தோல்வியையும் அணுக வேண்டும். அப்படின்னா வந்துட்டு என்ன மீனிங்? 10x loss போறதையும் நான் அதே மாதிரி எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்கறது அது கிடையாது. வெற்றி அண்ட் தோல்வி இது ரெண்டையுமே, இந்த ரெண்டையுமே வந்துட்டு ஒரே மாதிரியே வந்துட்டு அவர் வந்து நிலைநிறுத்தி பார்க்கணும். தோல்வி அப்படிங்கும் போது அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தோல்வி, எந்த ஒரு பணத்தை இழந்தால் அவருடைய நிகழ்கால மகிழ்ச்சி, நிகழ்கால குடும்ப வாழ்க்கை, நிகழ்கால எல்லா செயல்களும் மகிழ்ச்சியாக நகருமோ அந்த பணத்தை மட்டுமே இழப்பதற்கு அவர் தயாராக இருக்க வேண்டும். தன்னுடைய சக்தியை மீறி ஒருவர் பணத்தை இழந்தாரு அப்படின்னா அது அவரை மட்டும் பாதிக்காது, அவரை சார்ந்திருக்கக்கூடிய குடும்பம் அண்ட் சுற்றத்தார் உறவினர்கள் எல்லாத்தையுமே சேர்ந்து மொத்தமா பாதிக்கும்.
அவருடைய பிம்பத்தையே மாறுபட்டு காட்டும் அந்த இடத்துல. இப்ப எந்த பணத்தை இழக்க முடியுமோ அந்த பணத்தை மட்டும்தான் இழக்கணும்.
Hello everyone. Hope everyone is doing well. While we discuss about the stock market, it is important to know that the stock market is often seen as a place of quick money. But the truth is, it's a place of discipline, patience, and knowledge. Before you invest even a single rupee, it is vital to learn the basics of the market, understanding how your shares, indices, and the trends work. Just like you cannot build a house without a strong foundation, you cannot build wealth without the right amount and kind of knowledge. But learning alone is not enough often. The market is like the ocean. You only become a good swimmer by getting into the water. And that's why practice is equally important. Do start small, use virtual trading, analyze charts, track companies, and gradually build confidence. Mistakes made during practice will save you from heavy losses in real investments. So everyone, please do remember, knowledge gives you direction and practice gives you strength. Combine both and you'll not just survive in the market, you'll grow, thrive, and succeed. Thank you.
வணக்கம் சார், நான் அன்னப்பாண்டி, ரோல் நம்பர் 15. உங்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார். ஏன்னா அந்த LP 2026 அப்படின்னு ஒரு லேர்னிங் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணி ட்ரேடிங் பற்றி நாலேஜுக்கு இருக்கிறவங்க இல்லாதவங்கன்னு இல்லாமல் அதில் ஒரு 50 பேரை சேர்த்து அவங்களுக்கு அது ஒரு 10 மாதம் ப்ரோக்ராமாக ரன் பண்ணி அவங்களும் அந்த ட்ரேடிங்கில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் இந்த லேர்னிங் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கீங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் சார். ஏன்னா எத்தனை வருஷம் நம்ம ட்ரேடிங்கில் இருக்கோம் அல்லது இருந்தோன்றது முக்கியம் இல்லை, நாம் அதில் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம் அப்படின்றது தான் இங்கே ரிசல்ட்டு. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு 3 வருஷமாக ட்ரேடிங்கில் இருந்தாலும் என்னுடைய ட்ரேடிங் ஸ்டைலில் ஒன்றும் பெரிய அளவில் மாற்றங்கள் கிடையாது. வழக்கம் போல் அது வந்து ப்ளஸ்ஸாகவும் மைனஸாகவும் தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இந்த லேர்னிங் ப்ரோக்ராமில் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் குறிப்பாக இதான் என்னுடைய ஃபஸ்ட்டு மென்டர்ஷிப் ப்ரோக்ராமில் நான் ஜாயின் பண்ணுறேன் சார். என்னுடைய ட்ரேடிங்கில் வந்து எந்த அளவுக்கு மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் எடுக்கக்கூடிய ட்ரேட்லேருந்து என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ரெண்டாவது, இந்த ட்ரேடிங் பண்ணுறதுக்கு வந்து உகந்த நாட்களாக இல்லாத நாட்களை வந்து என்னால் ஒதுக்கி வைக்க முடியுது அல்லது விலகி செல்ல முடியுது. அது எனக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் வந்து எப்படி உருவாச்சுன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சைக்காலஜி சம்மந்தமான விஷயங்கள், அதாவது ட்ரேடிங் சைக்காலஜிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் வந்து நிச்சயமாக எனக்குள்ள மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்குங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது சார். இவ்வளோ நாள் நம்ம இந்த கிளாஸில் கற்றுக்கிட்டதில் நீங்கள் அந்த ட்ரேடிங்கில் எங்களை கொண்டு போகிற விதம் மிகவும் அருமை. அதற்காக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் உங்களோடு பயணித்து பல விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். என்னையும் உங்களோடு சேர்த்து கொண்டு செல்லணும்னு சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் சார். நன்றி.
Good morning everybody. My name is Syed Abu Tahir, Virudhunagar, from Virudhunagar. Small retailer investor. ஒரு சின்ன ரீட்டைலர் ஷாப் தான் வச்சுருக்கேன். ட்ரேடிங்கில் நிறைய யூடியூப் சேனல் பார்த்து கற்றுக்கிட்டேன். அந்த யூடியூப் சேனலில் ட்ரேடிங்கில் என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம்னு சொல்லி கமர்ஷியலாக வெளிப்பக்கமாக சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனால் சாருடைய யூடியூப் சேனலை பார்த்ததுலேருந்து இந்த யூடியூப்பில் நமக்கு தேவையான subject first psychology, fundamental, technical, இது அனைத்தையும் தெள்ள தெளிவாக மிக சிறப்பாக கற்றுத்தர்றாங்க. இதில் எல்லாரும் இன்னைக்கு டே பை டே இன்னைக்கு 27,100 போனால் 200 போனால் 400 தாண்டினா அடுத்து ஆல் டைம் ஹைட்ஸை போகும் இப்படின்னு சொல்லி கமர்ஷியலாக நிஃப்டியை பற்றி டே பை டே சொல்லுவாங்க. கீழே சப்போர்ட் வந்தால் 24,850 பிரேக் பண்ணால் அடுத்து செல்லிங் பேனிக்கு இப்படின்னு யூடியூப்பில் சொல்லுவாங்க. ஆனால் சாருடைய வீடியோவில் அவர் கற்றுக் கொடுத்த ஸ்டைல் என்ன பார்த்தீங்கன்னா, எப்போ கீழே போகும், எப்போ மேலே போகும், அந்த சைக்காலஜிக்கல் விஷயங்கள், டெக்னிக்கல் விஷயங்கள், ஃபண்டமெண்டல் விஷயங்கள், இன்னும் பேசிக்கான விஷயங்கள் அனைத்தும் ஈச் பை ஈச்சாக சிங்கிள் பை சிங்கிளாக ஒவ்வொரு படியாக நம்மளை நகர்த்தி அழகான முறையில் ட்ரேடிங் பற்றிய பயத்தையே எடுத்துட்டாங்க. ஓவர் ட்ரேடு மறைஞ்சிருச்சு, பேனிக் மறைஞ்சிருச்சு, ஸ்டாப் லாஸ் எங்கே, டார்கெட் எங்கங்கிறது ரொம்ப எளிமையான முறையில் அழகாக கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த சாருடைய வழிகாட்டுதல் எனக்கு கிடைச்சது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம். இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஆரம்ப 2 வருட அனுபவங்கள் உள்ளவனாகத்தான் நான் இருக்கேன். சாருடைய பயிற்சி எடுத்துக்கிட்டு ஒரு 6 மாதம் பேக் டெஸ்ட் எடுத்தால் குறைஞ்ச முதலீட்டில் ஒரு 50,000 முதலீட்டில் கூட மாதம் சராசரியாக 10% 20% லாபம், அதை விட அதிகமாகவும் லாபம் எடுக்க முடியுங்கிற கான்ஃபிடென்ட் எனக்கு சாருடைய ட்ரேடிங் தொழிலிருந்து எனக்கு கிடைச்சிருக்கு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். எல்லா புகழும் இறைவனுக்கே.